வணக்கம். கோவிந்தபுரம் போதேந்திராள் மடம்ங்கிறது ரொம்ப ஒரு பிரசித்தமான சக்தி வாய்ந்த ஒரு ஜீவசமாதி அடைந்த ஒரு அருமையான ஒரு, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அப்பேற்பட்ட மடம் ஜீவசமாதி. போதேந்திராள் பேசுவார். அப்பேற்பட்ட போதேந்திராளுக்கு வருஷா வருஷம் எப்போதுமே மாலை பட்சத்தும் போது நல்ல அதில் வந்து ஆராதனையெல்லாம் நடக்கும். ஆரம்ப நாள்லேருந்து இந்த வருஷமும் ரொம்ப அற்புதமாக நடந்தது. பதிமூணு இந்த பதினஞ்சு நாள் மாலை பட்சத்தும் போது ஆரம்பித்து முடிகிற ஆஞ்சநேயர் ஜெயந்தி வரைக்கும் நல்ல பெரிய பெரிய பாகவத பாகவதோத்தமர்கள்லாம் வந்திருந்தா. நித்திய உஞ்சுருத்தி அருமையாக பாகவதாவெல்லாம் பாட ஆரம்பிச்சிருவோம். ஒம்போதுலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் தீபாரதனை, மறுவாழ்க்கை எல்லாருக்கும் அன்னதானம், ரொம்ப அற்புதமாக எப்போதும் போல் நடக்கிறது. அது ஜீவசமாதி. அங்கே வந்து பசின்னு சொல்லி யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நல்லா இது பண்ணி கவனிச்சு எல்லாம் பண்ணா. போதேந்திராவை பற்றி நம்ம சொல்ல வந்தோம். போதேந்திராவை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது ஆடுதுறை கிட்டே இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஆடுதுறை சொல்லும்போது கோவிந்தபுரம் தாண்டி தான் ஆடுதுறை. அங்கே அவர் ஜீவசமாதி அடைஞ்சார்னா போதேந்திரர் இப்படியே வந்திருக்கார். அவர் வந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி சங்கர மடத்தோட ம மடாதிபதியாக இருந்தவர், ஒரு ஆஸ்தானமாக இருந்தவர். அவர் அந்த பீரியடில் அவர் வந்து இப்படியே என்ன பண்ணிட்டார், மடத்தில் அதையும் இருந்துட்டு கோவிந்தபுரத்தில் வந்து இதாகி அவர் வந்து உலகம் முழுக்களும் போய் ராமநாம மகிமையை போதிச்சு இன்றைக்கி ராமநாமாவோட பெருமையை வந்து உலகத்துக்கெல்லாம் அறிவிச்சவர் யாருன்னா முத முதல்ல அவர் போதேந்திரா தான். அது கூட சொல்வா, ஒரு யாரோ ஒரு ஒரு பெண்மணி குளத்துல மூழ்கி ஸ்நானம் பண்ணும்போது அவன் வரணுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு போய் தவிக்கும்போது பக்கத்தில் இருக்கும்போது ஒரு குரு சொன்னாராம், ராம ராம ராமன் மூணு தடவை சொல்லுங்க அப்படின்னாராம். அவனே அவர் சொன்னோன்னா அந்த குருவோட பையன் சிரிச்சாராம். ஏன் சிரிச்சுக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, ராமராமன் மூணு தடவை சொல்ல சொல்கிறே இல்லையே, ராமான்னு ஒரு தடவை சொன்னாலே போதும், அவ்வளோ புண்ணியம், மூணு ரெண்டு ராமாவை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அவ்வளோ அபார சக்தி ராமநாம மகிமையில். அதை உலகுக்கெல்லாம் அந்த இன்னைக்கு வந்து போதிச்சவர் போதேந்திராள் தான். அப்பேற்பட்ட போதேந்திராளுக்கு தினசரியே உஞ்சுருத்தி எடுத்து அங்கே ஆஸ் பர் ரூல்ஸ் தான் எல்லாமே நடந்துருக்கு. ஏகாதசி அன்றைக்கி உஞ்சுருத்தி கிடையாது. அதெல்லாம் ரொம்ப சாஸ்திரோத்தமாக மடத்து மூலியமாகவும் ரொம்ப நிர்வாகம்லாம் ரொம்ப அருமையாக நடந்துட்டுருக்கு. அற்புதமாக இருந்தது. நானும் முடிஞ்ச போதெல்லாம் போயிட்டு வந்தேன். அதெல்லாம் முடிஞ்ச வீடியோக்கள்லாம் போட்டேன். அது மனசுலேயே நின்றுட்டுருக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த இது மனசுக்கே ஒரு ஒரு நிம்மதியை தரக்கூடிய இதுவாக இருந்தது போதேந்திரா. போதேந்திராவில் வந்து அவ்வளோ ராமநாம மகிமையை அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கார். இதில் கூட அந்த ராமநாம மகிமையை சொன்னால் கம்பர் கம்பர் வந்து அதுக்கப்புறம் கம்பர் கம்பரோட துதியில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். கம்பர் துதியில் அதே தான் ராமநாம மகிமையை போதேந்திராள் என்ன சொன்னாரோ அதே தான் அவரும் சொல்லியிருக்கார். அது அவர் இவர் வந்து இந்த கம்பர் துதியில் ஒரு நாலு வரியில் ஒரு பாட்டு, நன்மையும் செல்வமும் நாடும் நல்குமே, திம்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ராமான்னு சொன்னால் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமா, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமா, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமா, இம்மையே ராமான்னு அவர் கம்பரோட துதியில் சொல்லியிருக்கார். அது இந்த போதேந்திராள் சொன்னதை தான் அவருக்கு கம்பரும் சொல்லியிருக்கார் தமிழில். அப்பேற்பட்ட போதேந்திராளை நம்மெல்லாம் போற்றி வணங்குவோம். அவர் காஞ்சி சங்கர மடத்தோட மடாதிபதியாக இருந்தவர். அவரை வந்து போற்றி வணங்குவோம். அவருக்கு எல்லோரும் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தரக்கூடிய மகாவல்லவர். அவரை இந்த நேரத்தில் நாமெல்லாம் நினைந்து அங்கே வந்த பாகவதாலெல்லாம் அப்படியே அற்புதமாக பாடினா ஒவ்வொருத்தரும் அவ வாழ முடிஞ்ச அளவுக்கு உஞ்சுருத்திலையும் சரி, கா அந்த சிட்டிங் பஜனையிலையும் சரி, உள்ள ம சுவாமிக்குள்ள சன்னதிலையும் சரி, ரொம்ப அற்புதமாக அவெல்லாம் எல்லாருமே டெடிகேட் பண்ணினா அவ்வளோ அற்புதமாக இருந்தது. மடத்தில் ரொம்ப நிர்வாகம் ரொம்ப நல்லா அருமையாக பண்ணிகிட்டு இருந்தா. அது அந்த வேளையில் அவள் எல்லாருக்கும் நமஸ்காரத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். Ramasamy from Kumbakonam. Thank you, thank you, thank you. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிருங்க.